ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம கங்கா வந்து காவேரி கிட்ட வந்து கேட்குது, என்னடி ஏன் இப்படி இருக்கிற, சாப்பிட்டியா இல்லையா? போது இல்லைக்கா இப்போ தான் ஏஞ்சி வந்தேன், என்ன தெரியலக்கா, நான் நல்லா தூங்கிட்டு இருக்கிறேங்க்கா. போது ஆமாம், ஒரு வாரமாக மனசில் குழப்பத்தை போட்டுன்னு இருந்தால் தூங்குனியோ இல்லையோ, அதால் நான் மாத்திரை போட்டேங்க, அப்படியே டயர்டாக தூங்கிட்டேங்க்கா, இப்போ தாங்க்கா ஏஞ்சேன். சரி வா நம்ம வீட்டில் சாப்பிட்டு வரலாம் வான்னும் போது இல்லைக்கா இங்கேயே டிஃபன்லாம் ரெடியாக இருக்குன்னும் போது அந்த இடத்துல தாத்தா வராரு. என்னம்மா கங்கா காலையிலேயே தங்கச்சியை நலம் விசாரிக்க வந்தேன். இல்லைங்க தாத்தா சும்மா தான் வந்தேன். சரிம்மா சரிம்மா வாம்மா சாப்பிட்லான்னு. இருக்கட்டும் தாத்தான்னும் போது காவேரி சொல்லும், அக்கா வாங்கக்கா நீங்களும் சாப்பிட்லாம், நான் சாப்பிட்டேன்டி, நீ சாப்பிட்டியா இல்லையான்னு கேட்டு போகலான் தாண்டி நான் வந்தேன்னும் போது எங்கே விஜய் காணோன்னும் போது தெரியலக்கான்னு, காலையிலேயே வெண்ணிலாவை கூப்பிட்டுன்னு அவர் காரில் போனார்டி, அதை தான் உங்கள்கிட்ட விசாரிக்கலான்னு நான் வந்தேன் போது அப்படியாக்கா, என்னடி அப்படியான்ட்டு அவ்வளோ ஈஸியாக கேட்குற, ஏன் உன் வீட்டுக்காரர் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலையான்னும் போது இல்லைக்கா நான் தூங்கின்னு இருந்தேன் அப்படியே போயிட்டு இருக்கிறாரு, எனக்கு என்ன பண்ணுறனே தெரியல காவேரி, வீட்டை விட்டு ஆம்பளை போகிறாரு, உங்ககிட்ட சொல்லிட்டு போகலன்னா அப்போ என்ன தான் அர்த்தம்ன்ட்டு கங்கா வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்கும் போது அந்த இடத்துல காவேரியால் எதையுமே பதில் சொல்லாத அமைதியாகவே நிற்கிறாங்க. சரி நீ ஃபோன் போடு, அவர் எங்கே இருக்கிறார் நீ கேள்றின்ட்டு கங்கா சொல்லும் போது காவேரி.